எல்லாமல்ல அன்னையுடைய திருவருளாலும் எல்லாமல்ல ஆதிகளுடைய குருவருளோடு இன்றைய நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிமையான நாள். அந்த வகையில் குரு பூர்ணிமா. குரு பார்க்க கோடி நன்மை ஏற்படும். குரு இல்லா வித்தை குருட்டு வித்தை என்பார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு மனிதருக்கும் மாதா பிதா இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்து குரு. குரு இல்லாம கடவுளையே பார்க்க முடியாது. ஒரு குருவானவர் தெளிவு குருவின் திருமேனி காண்டல். குரு கிடைத்தால் எல்லாமே கிடைச்ச மாதிரி. அதுபோல் இந்த வியாழக்கிழமை நன்னாளிலே குரு பூர்ணிமா தினத்திலே நம்முடைய ஆதிகனுடைய குருவர்களோடு எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே இன்றைய தினத்திலே இங்கு வீட்டிருக்கின்ற அன்னை பராசக்தி ஐம்பத்தோரு சக்திவிட நாயினுடைய பெருங்கருணையினாலே வணங்குவோர்க்கு வறுமை நீக்கி துதிப்போர்க்கு துன்பம் நீக்கி எழுந்தருளி இருந்தருளி அருள்வாளிக்கின்ற அன்னை பராசக்தி பெருங்கருணையினாலே இந்த நாள் இனிய நாள் என்று சொல்லிக்கொண்டு மேடையில் வீட்டிருக்கின்ற ஐயா பெரும் மதிப்பிற்கும் அன்பிற்குரிய காமாட்சிநாதர் தந்தை ஐயா அவர்களுக்கும் ஆர்விஎஸ் குப்புசாமி ஐயா அவர்களுக்கும் நம்முடைய முன்னாள் பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அனைவரது உள்ளங்கள் இடம்பெற்ற ஐயா அண்ணாமலை ஐயா அவர்களுக்கும் ஜி கே நாகராஜ் ஐயா அவர்களுக்கும் அதுபோல் ஆன்றோர் பெருமக்கள் சாது பெருமக்கள் அனைவருக்கும் நம்முடைய அறங்காவலர் அவர்களுக்கும் நம்முடைய கிருஷ்ணவேல் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு முன்பு இருக்கின்ற ஆதின சீடர்கள் குருகுல மாணவர்கள் எல்லாம் வல்ல அன்னை திருவருள் குருவருள் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாள் எங்கெல்லாம் நமக்கு எப்பெல்லாம் அறியாமை ஏற்படுகின்றதோ அந்த அறியாமையை விளக்குவதற்கு குரு கண்டிப்பா தேவை. இழு இருள் விலக வேண்டும் என்று சொன்னால் ஒளி வேண்டும், தீபம் எரிய வேண்டும் என்று சொன்னால் தூண்டுகோல் வேண்டும். அதுபோல நாம் எல்லாம் கடை தேற வேண்டும் என்று சொன்னால் எல்லாரிடத்திலும் நாம் மன்றாடிக் கொள்வது மாதா பிதா குரு தெய்வம். இந்த நான்கு பேர், நான்கு திசை, நான்கு யுகம், நான்கு நாயன்மார்கள் நாலு பேர் இருக்கிற மாதிரி எல்லாமே நாலுல முடியும். அதுபோல இந்த இனிய குரு பூர்ணிமா நன்னாளில் இங்கு வருகின்றிருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளும் health, wealth, knowledge, everything fulfilment of in your life Durgai Mahasakthi எல்லோருக்கும் வீரத்தை தர வேண்டும். லட்சுமி மகாசக்தி எல்லோருக்கும் கேட்டதெல்லாம் அஷ்டலட்சுமி சொல்வது போல அந்த ஐஸ்வர்யத்தை தர வேண்டும். வாணி மகாசக்தி நாக்குல துணை இருந்து அந்த ஞானத்தை அருள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினத்தில் இந்த சமுதாய பணி செய்கின்ற அன்பர்களுக்கும் விருது வழங்க இருக்கிறது. அதுபோல இந்த மலர் வெளியிடப்பட இருக்கின்றது. அனைவருக்கும் ஹெல்த், வெல்த், நாலேஜ் கிடைப்பதைப் போல துர்கா லட்சுமி சரஸ்வதியுடைய அருட்கடாட்சமும் குருநாதர் அருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் சொல்லிக்கொண்டு பொங்குரு செல்வம் கல்வி பொருவிழா வாய்மை தூய்மை இங்குமக்கருள் நிலா எம்பிராட்டி என்று சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் நிறைந்த நல்லாசிகள் எல்லாம் நிறைவாகட்டும்.
குருமகா சன்னிதானுடைய அருளாணையின் வண்ணம் நூல் வெளியீட்டு விழா அங்கிருக்கு.
நம்முடைய அண்ணாமலை அண்ணார் அவர்கள் நூல் வெளியிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனுடைய முதல் முதல் பிரதியினை மரியாதைக்குரிய கிருஷ்ணவேல் ஐயா அவர்கள், அறங்காவலர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இரண்டாம் பிரதியினை தமிழ்ச்செல்வி அம்மையார், மலேசியா திருநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தமிழ்ச்செல்வி அம்மையார் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். மூன்றாவது பிரதியினை நம்முடைய ரமேஷ் கும்ஜி, கம்போடியா கம்போடியா திருநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ரமேஷ்ஜி அவர்கள் மூன்றாவது பிரதியினை பெற்றுக்கொள்கிறார்கள். பிரேம்குமார்ஜி, சென்னையை சேர்ந்த பிரேம்குமார் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். மலேசியா திருநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஆதீன சீடர் தமிழ்ச்செல்வி அம்மையார் அவர்கள் நூலினை பெற்றுக்கொள்கிறார்கள். கம்போடியா திருநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ரமேஷ்ஜி அவர்கள் நூலினை பெற்றுக்கொள்கிறார்கள். நம்முடைய அறங்காவலர் ஆர்விஎஸ் ஐயா அவர்கள் நூலினை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆர்விஎஸ் குழுமத்தினுடைய நிறுவனர் நம்முடைய அறங்காவலர் மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் நூலினை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆதீனத்தின் சார்பாக முன்னாடி அப்படின்னு சொல்லுங்க. ஐயா எப்படி வாங்க, ஆடிட்டர் ஐயா எப்படி வந்துடலாங்க. நம்முடைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய அண்ணாமலை ஐயா அவர்களுக்கு ஆதீனத்தின் சார்பாக, அண்ணா மரியாதை செய்பவர்கள் முடிந்தவுடன் செய்யலாம். ஆதீனத்தின் சார்பாக குருமகா சன்னிதானங்கள் முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழாவினுடைய நினைவு மலரினை வெளியிட்ட அத்தனை பேருக்கும் மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது ஆதீனத்தினுடைய மரியாதையானது மரியாதைக்குரிய அண்ணாமலை ஐயா அவர்களுக்கு குருமகா சன்னிதானங்கள் செய்கிறார்கள்.